இன்னைக்கு நம்ம சேனல்ல இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன maargan படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்துல Vijay Antony, Brigida saga leading ரோல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை லியோ ஜான் பால் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில மர்மமான முறையில விஷ ஊசி போட்டு உடல் முழுவதும் கருகிய நிலையில ஒரு பெண்ணோட சடலம் கிடைக்குது. இந்த கேஸை போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்கிற பிரிகிடா விசாரிச்சுட்டு இருக்காங்க. விஜய் ஆண்டனி மும்பையில போலீஸா இருக்காரு. இந்த நியூஸை கேட்டதும் அவர் இந்த கேஸை விசாரிக்கணும்னு மேலிடத்துல பர்மிஷன் கேட்கிறாரு. ஆனா விஜய் ஆண்டனி ஏற்கனவே விஷ ஊசியால பாதிக்கப்பட்டு ரெஸ்ட்ல இருக்காரு. இதனால அவரை விசாரிக்க அனுமதிக்கல. இதனால அன்அபிஷியலா விசாரிக்கிறதுக்காக விஜய் ஆண்டனி சென்னை வர்றாரு. அங்க அஜய் தீக்ஷனை சந்தேகத்தின் பேர்ல பிடிச்சு விசாரணை செய்யறாரு. அப்ப அவருக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரிய வருது. அவர் சொன்ன விஷயங்களை வச்சு விஜய் ஆண்டனி கொலையாளியை நெருங்கிறாரு. ஆனா அங்க போன பிறகு வேற ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த அதிர்ச்சியான தகவலை வச்சு அடுக்கடுக்கா நிறைய ட்விஸ்டோட சொல்லி முடிக்கிறதா இந்த maargan படம். இந்த படத்தை ஒரு ரியாலிட்டி படமா இல்ல ஃபேண்டசி படமான்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு சுவாரஸ்யமான திரைக்கதையை கொண்டு போயிருக்காரு அறிமுக இயக்குனரான லியோ ஜான் பால். இந்த படம் ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா இருக்கும். இந்த படத்தை நீங்க கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான ஷார்ட்டான மூவி ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த படத்தோட ரிவ்யூ போடலாங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.